இலக்கியா இப்போ அடுத்தடுத்து இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, தாக்ஷாயணி கிட்ட சொல்லணும் அப்படின்ற மாரி நெனைக்கிறாங்க. ஏன்னா SSK உண்மையிலேயே திருந்துனாரா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதுக்காக. அதாவது ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா இல்லாம கூட இருந்துடலாம். ஆனா என் அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா, அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் ஏற்படும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைய இப்படியே விட்டுடலாம் அப்படின்ற மாரி தான் முதல்ல நெனைச்சாங்க. ஆனா இந்த SSK தான் வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா விடுற மாரி இல்லையே. அதாவது ரேவதிய பார்த்து பேசுறது, அடுத்ததா இலக்கியாவ பார்த்து பார்த்து பேசுறது, அடுத்ததா கௌதம பார்த்து பேசுறது, இப்படி பல விஷயங்கள இந்த SSK பண்ணிக்கிட்டே இருந்தான். கடைசியில ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி இருந்துட்டு உண்மையிலேயே இந்த SSK திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பக்கூடிய லெவலுக்கு ஆயிடுச்சு. ஆனா நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இது நம்பிக்கையே கிடையாது. SSK திருந்திட்டாரா அப்படின்றதுல மிகப்பெரிய சந்தேகம் மட்டும் தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ தாக்ஷாயணி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, உன்னோட கழுத்துல தாலிய கட்டுறேன் அப்படின்ற மாரி சொல்லி ரேவதி கிட்ட சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்த வச்சு நம்ம இலக்கியா இருந்துட்டு தாக்ஷாயணி கிட்ட முதல்ல எல்லா விஷயத்தையுமே சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, SSK என்ன பண்றாருன்னு பார்ப்போம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நேரா இந்த தாக்ஷாயணி கிட்ட போய் எல்லா உண்மைகளுமே சொல்லிடுறாங்க. அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த SSK தான் ரேவதி அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துனது. ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய குடுத்துட்டு, உங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மைய சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா இந்த தாக்ஷாயணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன இலக்கியா சொல்லிட்டு இருக்க? அதாவது ரேவதியோட இந்த நிலைமைய யூஸ் பண்ணிக்கிட்டு, அதே மாதிரி என் புருஷன் மேல பழிய போட பாக்குறியா? SSK எவ்வளோ பெரிய ஆளு. SSK வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இவள வந்து பார்த்தீங்கன்னா, லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனதா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பக்கூடியது மாரியே தெரியல. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இத பத்தி பேசிக்கிட்டு இருக்காத. கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன் அப்படின்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரேவதிய பார்த்து, என்ன கௌதம் மேலயும், இலக்கியா மேலயும் வந்து பார்த்தீங்கன்னா நீ கொஞ்சம் விசுவாசமா இருக்கலாம். ஆனா இந்த அளவுக்கெல்லாம் விசுவாசமா இருக்கக்கூடாது. உன்னோட வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, உன்னை எவனோ ஒருத்தன் ஏமாத்திட்டு போனதுக்கு, என் புருஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கானா? அப்படின்ற மாரி வந்து கேட்டிருந்தாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த தாக்ஷாயணி கிட்ட போட்டோ ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அத பார்த்ததுக்கு அப்புறமா தாக்ஷாயணிக்கு என்ன பேசுறது, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம இப்போ ரேவதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அந்த போட்டோ இருக்கு, போட்டோ இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, உங்க புருஷன் SSK பயங்கரமா பயந்துட்டு இருந்தார்ல, அந்த உண்மையான போட்டோ இதுதான். நீ நினைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா SSK ஏதோ ஒரு கொலை பண்ணி, அந்த கொலை பண்ண போட்டோவோ, வீடியோவோ நாங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சது இல்ல. அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி SSK வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அத்தை வந்து லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, நடிச்சு, ஏமாத்தி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவத்த செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே தாக்ஷாயணிக்கு பயங்கரமான கோவம். அதுவும் இல்லாம SSK வரட்டும், இன்னைக்கு அவர உண்டு இல்லன்னு பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த தாக்ஷாயணி கிட்ட உண்மைய சொன்னதுனால, தாக்ஷாயணி பயங்கர கோவத்தோட, இவங்க சொல்றது எல்லாமே உண்மையா? அதாவது நான் வந்து இப்ப 2ஆம் தாரமா வாக்கப்பட்டிருக்கேனா? அப்படி இப்படின்ற மாரி சொல்லி, இப்போ SSKவ வந்து இப்ப என்ன சட்டைய புடிச்சு கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த தாக்ஷாயணிக்கு அப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதே மாரி SSK வந்து இப்ப என்ன வசமா மாட்டிக்கிட்டாங்க. இந்த ஒரு நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா உண்மையுமே தெரிஞ்சதுனால, இந்த SSK தன்னோட சுயரூபத்த காட்ட ஆரம்பிச்சுறான். இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியாம இருக்க போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.